சிட்டா அடங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வருவாய்த்துறை தான் இந்த பட்டா, சிட்டா, அடங்கல் இதை வந்து நபர்களுக்கு கொடுக்கப்படுது. ஃபஸ்ட்டு பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நில உரிமை சான்று அப்படிங்கிறது தான் பட்டா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு வரையறைக்கு உட்பட்ட ஒரு நிலப்பகுதியை நமக்கு சொந்தமானது அப்படின்னு அரசாங்கத்தால், அரசாங்க அதிகாரிகள்னால் நிர்ணயம் பண்ணப்பட்டு குறிப்பிட்ட நிலம் வந்து நமக்கு சொந்தமானது அப்படின்னு அரசாங்க வருவாய்த்துறையால் கொடுக்கப்படுற நில உரிமை சான்றிதழ் தான் பட்டா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பட்டாவில் என்னென்ன விவரங்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மாவட்டத்தோட பேர், வட்டத்தோட பேர், அதே போல் கிராமத்தோட பேர், இதெல்லாம் குறி குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே போல் அந்த பட்டா எண் இருக்கும். அடுத்து வந்து அந்த பட்டா வந்து யாரோடது அப்படின்ட்டு அந்த உரிமையாளரோட பேர் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே போல் புல எண், உட்பிரிவு, அதே போல் அந்த நிலம் வந்து நன்செய் நிலமா இல்லைன்னா புன்செய் நிலமா அப்படிங்கிற விவரமும் அதில் இருக்கும். அடுத்து அந்த நிலத்தோட பரப்பளவு, தீர்வை, இந்த விவரங்கள் எல்லாமே வந்து பட்டாவில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்து சிட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிராம நிர்வாக அதிகாரியால் அளிக்கப்படுற சான்று, அதுதான் வந்து சிட்டா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விஏஓவால் அளிக்கப்படுற அந்த சர்டிஃபிகேட்டு தான் வந்து சிட்டா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிட்டா அப்படிங்கிறது ஒரு பதிவேடு. இந்த பதிவேட்டின் பேரா பேரால் தான் சிட்டா நகல் அப்படின்னு அழைக்கப்பட்டு காலப்போக்கில் இதை வந்து சிட்டா அப்படின்னு சொல்கிற நிலமை ஆயிடுச்சு. அதாவது சிட்டா அப்படிங்கிறதும் ஒரு ரெஜிஸ்டர் தான். இந்த சிட்டா அப்படிங்கிறது பல பட்டாக்களோட தொகுப்பு பதிவேடு. அதாவது பல பட்டாக்களோட தொகுப்பு ரெஜிஸ்டர் அப்படின்னும் சொல்லலாம். ஒரு சர்வே எண்ணில் பல பேருக்கு வந்து நிலத்தை பிரித்து பட்டா கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் வந்து யாருக்கு எவ்வளவு நிலம், யார் பேரில் பட்டா, அந்த பட்டாவானது கூட்டு பட்டாவா இல்லைன்னா தனி பட்டாவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற விவரமான பதிவு தான் இந்த சிட்டா அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த சிட்டா சான்று வந்து ரொம்பவும் முக்கியமானது. எதுக்கு அப்படின்னா, ஒரு நிலத்தை வாங்குகிறோம் அல்லது விற்கிறோம் அப்படின்னா மொதல் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த சிட்டா தான். அடுத்து அடங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட நிலத்துல என்ன இருக்குது அப்படின்னு பதிவு செய்யப்படுற பதிவேட்டுக்கு பேர் தான் வந்து அடங்கல் பதிவேடு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கிராமம் அப்படின்னா அது வந்து நஞ்சை புஞ்சை அப்படிங்கிற நிலங்கள்லாம் இருக்கும். அதில் வந்து வருஷ வருஷம் வந்து என்ன பயிர் வகை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறதும் இந்த அடங்கல் பதிவேட்டில் தான். நிலத்துல வந்து என்ன இருக்குது, அதே போல் இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படிங்கிறத சொல்கிற உண்மை நகல் தான் வந்து அடங்கல் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கிராமத்தில் இருக்கிற மொத்த சர்வே எண்கள் அடங்கிய பதிவேடு. அடுத்து குறிப்பிட்ட சர்வே எண்ணுக்குரிய நிலம் வந்து யாரோட பேரில் இருக்குது, அதில் வந்து பட்டா எண் என்ன, அடுத்து அந்த நிலத்தோட பயன்பாடு என்ன அப்படிங்கிறது போன்ற குறிப்புகள் எல்லாமே அடங்கிய பதிவேடு தான் அடங்கல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அடங்கல் சான்றிதழும் வந்து ரொம்ப முக்கியமானது. எதுக்கு அப்படின்னா பேங்க்கில் லோன் வாங்க போகிறப்ப இந்த அடங்கல் சான்றிதழ் வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது.